மச்சான் வந்திருக்கிற இடம் வந்து மகிழூர் நாகபுரம் நாகதம்பிரான் கௌரி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன் மச்சான். நல்ல ஒரு ஏற்பாடு ஒன்று கிடைச்சிருக்கு. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு நல்ல ஒரு நாள் அடிக்கல் வைக்க வந்திருக்கிறாங்க மச்சான். மற்றது கருணாநிதி அவங்களோட உதவியாலையும் வந்திருக்கு. நாகதம்பிரானுக்கு பெரிய ஒரு கோயில் ஒன்று அமைக்கிறதுக்கு அடிக்கல் வைக்க வந்திருக்கிறாங்க. மற்ற இன்னொரு ஆள் ஆரையம்பதி சொந்த இடம் அவர் வந்து நான் கோட்டைக்கல்லாறு நாகபுரம் தான் அவங்களும். மற்ற சோதீஸ்வரனும் வந்திருக்காரு. எங்கள் கோட்டைக்கல்லாறு அம்பாறை பிள்ளையார் தலைவர் அவர் சோதீஸ்வரன் அண்ணன் வந்திருக்கிறாரு நாகதம்பிரான் அடிக்கல் வைக்கிறதுக்கு மச்சான். அப்போ அந்த இடத்த போய் பார்ப்போம். அதோட நம்மட உதவி மந்திரிக்கு மச்சான் டொய்லெட்டுக்கும் அடிக்கல் வச்சாச்சாம். அதுவும் கட்டுப்படுது, அந்த வேலையும் நல்லபடியாக போகுது. எதுக்கு நம்ம உள்ளுக்கு பாருங்க மச்சான், சாமானெல்லாம் இறக்கிருக்காங்க. கல் மண் முண்டு கல் சக்க கல் செங்கல். நம்ம உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம் சரியா? சட்டப்படியா போகுதாம் வேலைப்பாடு. நிறைய பேர் பார்ப்போம் சரியா? வாங்க ஆக்கல பொங்கல் நாகபுரம் அதுக்கு அடிக்கல் வைக்கிறோம்.
அடிக்கல் வைக்கிறதுக்கு.
அதுக்கு வந்திருக்கிறார் நம்மளோட கோட்டைக்கல்லாறு மாரியம்மன், அதாவது அம்பாறை பிள்ளையார் மாரியம்மன் தலைவர். உங்களோட பேர்?
சோதீஸ்வரன், கந்தையா சோதீஸ்வரன்.
சோதீஸ்வரன். இப்போ வந்திருக்கிற காரணம்?
வந்திருக்கிற காரணம்னா நம்மட சகோதரர் லண்டன்ல இருக்கிற சகோதரர் கருணாநிதி, அதாவது கருணான்னு சொல்ற நம்மட சகோதரர், ஒன்றை விட்ட சகோதரர், இந்த ஆலய நிர்வாகத்தின் நீண்ட நாள் வேண்டுகோளின் பேரில் இந்த கௌரியம்பாள் ஆலயத்தில் ஒரு நாகதம்பிரான் ஆலயம் ஒன்று அமைச்சு தரணும் என்று கேட்டதற்கு இணங்க அவர் இதில் ஏற்படுகின்ற செலவு அனைத்தையும் பொறுப்பெடுத்து இன்றைய தினம் அந்த இதில் நாங்கள் ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த கல் வைக்கிற நிகழ்வை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். மிக விரைவில் எங்களது ஆச்சாரியார் வேண்டுகோளுக்கு இணங்க ஆச்சாரியார் அனுசரணையோட அவர் எவ்வளவு துரித கதியில அந்த ஆலயத்தை, நாகதம்பிரான் ஆலயத்தை முடிச்சு தருவாரோ அந்த அளவில் நாங்கள் அதுக்கு நாங்கள் செலவு செய்து அதை முடிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அந்த வகையில் அவர் ஒரு 3 மாத காலத்துக்குள்ள இந்த நாகதம்பிரான் ஆலயத்தை முடிச்சு தருவேன்னு சொல்லியிருக்கிறார். அவரோட நாங்கள் இந்த ஆலய நிர்வாகத்தோடும் நாங்கள் இதில் ஃபண்ட் பண்ணுற, அதாவது நிதி அனுசரணை வழங்குற அந்த எங்களை சகோதரன் கருணாநிதி அவர்களோட வேண்டுகோளுக்கு நாங்கள் ஒரு 3 மாதத்தில் முடிச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் அதை செய்வோம். எதுக்கும் இந்த அம்பாள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் பிள்ளையாரும் இதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வானது இந்த ஆலயத்திலே நீண்ட காலமாக தேவைப்படுற ஒரு ஆலயமாக இருந்தது என்றும், இந்த ஆலயத்திலே இது ஒரு நீண்ட காலம் 50 வருடங்களுக்கு மேற்பட்டதாக ஒரு நாகதம்பிரான் ஆலயமாக இது திகழ்ந்ததென்றும், இந்த நாகதம்பிரான் ஆலயம் வந்து இந்த தெருவோரத்திலே, அதாவது ரோட்டோரத்திலே இருக்கின்ற வீதிக்கு இடைஞ்சல் ஏற்படுத்துகின்ற ஒரு காரணம் இங்கே இருக்கின்றது என்ற காரணத்தினாலும், இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை இதை உள்ளுக்கு கொண்டு போக சொன்ன காரணத்தினாலும் இதை நாங்கள் இந்த ஆலயத்தின் வளாகத்துக்குள்ள எடுத்து கட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் இன்றைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னர் இந்த ஆலயத்துக்கு விஜயம் செய்திருந்த எங்களது அன்பு சகோதரன் கருணாநிதி அவர்கள் இதை எவ்வளவு செலவு வந்தாலும் அதை நாங்கள் செய்து ஒப்படைத்து தருவோம் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் இன்று நாங்கள் அதற்கான அடிக்கலை நட்டு இருக்கின்றோம். அவரை பொறுத்தவரையிலே ஆலயங்களுக்கு பாரிய பணிகளை செய்வதிலே அவர் விருப்பமாக இருக்கின்றார். அந்த வகையிலே கோட்டைக்கல்லாறில் அமைந்திருக்கின்ற அம்பாரவில் பிள்ளையார் ஆலயத்தில் இருக்கின்ற ராஜகோபுரம், அதனோடு இணைந்த முற்புறம் மதில், அதனோடு இணைந்த மாரியம்மன் ஆலயத்தின் வாய் கோபுரம், அதே போன்று எங்களது புற்றிடை நாகலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கின்ற வசந்த மண்டபம், அதே போன்று எங்களது முருகன் ஆலயத்திலே இருக்கின்ற ஒரு ஐயப்பர் சுவாமி கோயில் ஒன்று, அதே போன்று கண்ணையம்மன் ஆலயத்திலே இருக்கின்ற குருமார் தங்குவதற்கான ஒரு வதிவிடம் ஒன்று, இது போன்ற நிகழ்வுகளை அவர் செய்து கொடுத்திருக்கின்றார். அதே போல இந்த கிராமத்திலே நாகபுரம் கிராமத்தில் வாழ்கின்ற அனைத்து அடியவர்களும் அனைத்து மக்களும் வந்து எங்கள் கோட்டக்கல்லார் கிராமத்தை சேர்ந்த எங்கள் உறவுகள். ஆகவே அந்த உறவுகளுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பண்பு அவருக்கு இருந்தது. ஆகவே நான் அவரோட கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த ஆலய நிர்வாகத்தினர் பல தடவைகள் எங்களோடு வந்து கதைத்ததற்கு இணங்கவும் இந்த அரிய பணியை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கும் அவரது குடும்பத்தினர் என்றென்றும் சிறப்பாகவும் சீராகவும் வாழ வேண்டும் என்ற அந்த நிலையிலே இந்த அம்பாளையும் வேண்டி பிள்ளையாரையும் வேண்டி விடைபெறுகின்றேன். மிக விரைவிலே இந்த ஆலயத்தை முடிப்பதற்கு இங்கு இருக்கின்ற நிர்வாகத்தினர் எங்களோடு தோளோடு தோள் என்று உழைப்பார்களாக இருந்தால் 3 மாதத்திற்கு முன்னராவது நாங்கள் இந்த ஆலயத்தை முடித்துக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கணும் என்பதை இந்த தருணத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
அடுத்த என்னன்னு சொன்னா மச்சான், அடுத்த கட்டம் வந்து அடிக்கல் வச்சுக்கிறார் கவுடாவுக்கு. நம்மட ஆலயம் போய் சொந்த ஊர் கோட்டைக்கல்லார் தானே, நாகபுரம் பிறந்து வளர்ந்த ஊர்.
சொந்த ஊர் கோட்டை நாகபுரம், பிறந்து வளர்ந்த ஊர்.
அவரும் ஒரு பொறுப்படுத்திக்கிறார் மச்சான். அவங்கள்ட்ட எங்க கேட்போம், அவங்களும் வேண்ட அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்திருக்காங்க. அடிக்கல் வச்சு வச்சாச்சு.
அடிக்கல் வச்சாச்சு.
எதுவும் இன்னும் கருத்திருக்கா?
இல்லை மச்சான், எப்படி அம்மாவோட அருளால மச்சான் இதை முடிச்சு கொடுக்கணும். அம்மாவோட அருள் தான் நமக்கு தேவை. அதோட முடியும், முடிக்கலாம், நம்பிக்கை இருக்கு.
முடிச்சிடணும், முடிக்கலாம், நம்பிக்கை இருக்கு. என்னம்மா யார் தலைவர் இதுக்கு
தலைவர் நான் இப்போ
அவரு
சொல்லுங்க பிரச்சனை. தலைவர் பாட்டுக்கு வேலைக்கு போய்க்காரானே.
ஓ அப்போ எல்லாருக்கும் வணக்கம். நமக்கு நான் கௌரியம்மன் ஆலயத்தில் ஒரு நாகதம்பிரான் ஆலயம் அமைப்பதற்காக ஒரு அடிக்கல் நாட்டுவதற்காகவும் எங்களை கோயிலில் வந்து ஒரு கவுடா ஒன்று இல்லாத காரணத்தினால நாங்கள் அந்த கவுடாவை அமைப்பதற்காக நாங்கள் ஒரு அடிக்கல் வச்சிருக்கிறோம். நாகதம்பிரான் கோயிலுக்கு லண்டனில் இருக்கிறாரு கருணானன் என்று சொல்லி அவர் அனுசரணையோடு ஆலயத்தை நாங்கள் கல் வைப்பதற்காக அண்ணன் சோதீஸ்வரன் அண்ணன் அதை கடுமையாக கடும் பாடுபட்டு இந்த ஆலயத்தை கட்டி கொடுக்கணும்.
சோதி சார்.
நம்முடைய கிராம மக்கள் வாழ்கிற இடத்துல வந்து இந்த கோயிலை முன்னிட்டு கட்டி கொடுப்போன்ட்டு கருணாண்ணன்ட்ட ஊடாக அவர் ரெண்டு பேரும் கதைச்சி சம்பந்தம் பேசி ஒரு முடிவுல வந்து இந்த ஆலயத்தை அவர்கள் கட்டித்தரதுக்கு முன் வந்து மிக விரைவில் நாங்கள் முடிச்சு தருவோம் என்று உறுதிமொழி தந்திருக்கிறாங்க. எல்லா மக்களுக்கும் எங்களுக்கு ஆலய பரிபாலன சபை சார்பில் அவர்களுக்கு நாங்கள் இந்த வேளையில் நாங்கள் நன்றியை தெரிவிக்கணும். கடமைப்பட்டவர்களாக இருக்கணும். என்றென்றும் நாங்கள் அவர்களை உள்ளத்தில் நினைத்து வாழ வேண்டியவர்களாகத்தான் நாங்கள் வாழுவோம், வாழ வேணும். இது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்று வைத்திருக்கிறோம். இனி எதிர்வருகின்ற 8ஆம் மாதம் நாங்கள் இந்த ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் செய்யணும் இருக்கிறோம். எங்கள் ஒரு ஆபத்தும் இல்லாமல் கருணாண்ணன், அண்ணன் ஜோதிஸ்வரன் அண்ணன் அவர்கள் எல்லாரையும் நாங்கள் எடுத்து வச்சு தான் இந்த ஆலயத்தில் நாங்கள் ஒரு கும்பாபிஷேகம் ஒன்று சிறப்பான முறையில் நடத்தி வைக்கணும் என்ற ஒரு முடிவு. அவர்களுக்கு மட்டுமல்லாமல் ஆலயத்துக்கு செய்த நற்பணி செய்த அனைத்து உள்ளங்களையும் எடுத்து நாங்கள் இந்த ஆலயத்தில் ஒரு வரவேற்பு ஒன்று வச்சு அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்த ஒரு எண்ணம் உங்களை மனதில் இருக்குது. அதே முறைப்படி நாங்கள் அதை நடத்தி முடிக்கணுமென்ற எங்களோட மனதில் இருக்கிற ஆவல், எங்கள் அபாவம் இருக்கிறது. அதை நாங்கள் கூடிய விரைவில் மக்கள அனுசரணையோடும் இதை இந்த ஆலயத்தை முடிச்சு தர மக்கள அனுசரணையோடு நாங்கள் அதை செய்வோம் என்ற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிற வடிவாக மிக்கது. சங்கர் கண்மணி குடும்பம் இந்த கவுடாவை இப்போ நீண்ட காலமாக எங்கள் ஆலயத்தில் கவுடாவே இல்லை, கோயில் சாமான்கள் அங்கேயும் இங்கேயும் ஒவ்வொரு வீட்டு வழியாக கொண்டு வைக்கிற காலம்தான் இந்த 50 வருஷம் சொச்சமாக எங்களுக்கு நடந்த வண்ணமாக இருந்தது. அதை தான் முன்வந்து நான் அதை நாங்கள் கேட்டுக்கொண்ட வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் அதை முன்னின்று நாங்கள் அதை செய்து தாரோம். கூடிய விரைவில் நாங்கள் அதை செய்து முடித்து உங்களோட நான் கையை ஒப்படைக்க மாட்டேன்னு சொல்லி அதை அவங்க பொறுப்படுத்தி செய்திருக்கிறாங்க. அது அவர்களுக்கும் நாங்கள் வேளையில் நன்றியை தெரிவிக்க வேணும். ஆலய பரிபாலன சபையின் சார்பில், பொதுமக்கள் சபை சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இனிவரும் காலங்களில் இன்னும் எவ்வளவோ சிறப்பாக இருக்கிறதோ அதெல்லாம் நாங்கள் உள்வாங்கி எல்லா மக்களையும் நாங்கள் அனுசரணையோடு நடத்தி வைப்போம் என்று இவ்விடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ வந்து ரெண்டு தான் ஓகே ஆயிருக்குன்னு இப்போ.
ரெண்டு ஓகே இருக்கு. மக்கள் இன்னும் ஒன்று நான் சொல்ல வேணும் உங்களிடம். கலாமச்சாண்ட அனுசரணையோடு டொய்லெட் உண்டு. இது எத்தனையோ வருஷ காலமாக இந்த ஆலயம் தோன்றிய காலமாக ஒரு டொய்லெட் வசதியோட மலசில கூட வசதியே கூட இல்லாமல் இருந்த இடத்துல வந்து ஒரு மலசிலம் குடம் கட்டுறதுக்காக கலாமச்சான் பெரிய கூடிய கஷ்டப்பட்டு கடல் கடந்த நாட்டில் இருக்கிற மக்களிடமிருந்து நிதியை பெற்று மலசில குடம் வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் அவர் வீடியோ எடுத்து காட்டுவார். இன்றைக்கு தான் இந்த 3 வேலையும் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறது. நல்ல நாள். இன்னும் ஒரு ஒவ்வொரு ஒரு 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 சில சில வேலைகள் இன்றைக்கு நல்ல நாள்ன்றதுக்காக ஆரம்பித்து வைக்கப்படுது. அதே மாதிரி கலவமச்சானுக்கும் உங்கள் ஆலய பரிபாலன சபையின் சார்பில், கிராம மக்களின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி, அடுத்த கட்டம் என்னண்டா? இங்க வாங்க, அடுத்த கட்டத்தை சொல்லுங்க.
சொல்லுங்க.
வந்தா வச்சுக்காங்க கல், அவங்க இப்போ என்னம்மா செய்வாங்கன்னு தூணுக்கெல்லாம் செய்யற இப்போ இந்த வேலைப்பாடெல்லாம் இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் சீக்கிரமா செய்ய வைக்கணும். அதுக்கும் கதைங்க.
அதான் நாங்கள் அவங்கள வீட்டு வழியாக போகிற ஒரு பேரை பொறுப்படுத்தது, தூண் பாரம் எடுத்தாக்கள், ஒரு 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 ஆலயத்தை பாரம் எடுத்தாக்கள் வீட்டு வழியை நாங்கள் போய் முன்கூட்டி அறிவிச்சிருக்கிறோம்.
ம்
உங்களுக்கு 12ஆம் மாதம் இருந்து உங்களுக்கு 2ஆம் மாதத்துக்குள்ள எங்களை 6 மாதம் 8ஆம் மாதம் மட்டும்தான் முடிச்சுட்டாங்கன்றதை நாங்கள் அவங்ககிட்ட சொல்ல முடியாது.
அப்படி இருக்கே. ஏனண்டா இந்த இப்போ நாகம்புரம் வந்து இப்போ ஒரு 3 மாசம் தான் வந்திருக்காங்க.
3 மாதம் கிடக்கும்.
3 மாசத்துக்குள்ள முடிச்சு தருவாங்களா? இப்போ 3 மாசம் தான் இந்த வருஷத்துக்குள்ள முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும். அப்ப நீங்க 8ஆம் மாசம் வரையும் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துக்கிட்டு
அந்த மற்ற ஆக்களுக்கு இடம் பிடிச்சிக்காங்க. அந்த பிள்ளையாருக்கு மற்ற மதில் கட்டுறதுக்கு அடி அடி குழாய் கிணறுக்கெல்லாம் ஏற்பாடு வந்திருக்கு தானே.
நீங்கள் பைரவர் கோயிலுக்கெல்லாம் இடம் பிடிச்சாங்க, ஆடி குழாய்க்கு பிடிச்சிக்காங்க,
பைரவர் கோயிலுக்கெல்லாம் வந்திருக்கு, ஒரு ஒரு ஆக்கள் வந்திருக்கு தானே. அப்ப அவங்கள்ட்டையும் கொஞ்சம் சீக்கிரமா சொன்னோம்டா அந்த வருஷத்துக்குள்ளேயே 6 வருஷத்துக்குள்ள கிட்ட
பாரப்படுத்திக்காங்க. எங்களுக்கு இந்த ரெண்டாம் மாதத்து அப்புறம் ஆக லாஸ்ட் ரெண்டு எங்களுக்கு 3ஆம் மாதம் இந்த வேலையில எங்களுக்கு எல்லாரும் அது என்னமே பெயிண்ட் வேலை இருக்கு.
அதுக்குள்ள
அதுக்கு பிறகு எங்களுக்கு பல பல வேலைகள் இருக்கு.
ஓ
அந்த வேலையை நாங்கள் நிமித்தி செய்யணும் அப்படின்னா 8ஆம் மாதம் கும்பாபிஷேகம் நாங்கள் நடத்தணும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஆரம்பித்த வேலையை எங்களுக்கு 3ஆம் மாதம் உள்ள அவங்க இந்த வேலையை பொறுப்பு எடுத்தாக்கள் பாரப்படுத்தணும் ஆலய பரிபாலன சபை எங்களுக்கு கேட்டுக்கொள்ளும்.
பாரப்படுத்தி முடிச்சு விட்டாங்கன்னா அதுக்கு பிறகு பெயின் வேலையை ஸ்டார்ட் பண்ணா சரியா கும்பாபிஷேகத்துக்கு வந்து சேரும்.
ஓ கும்பாபிஷேகத்துக்கு வந்துடும் எங்களுக்கு.
அது கொஞ்சம் நேரடியா அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு விட்டா நல்லா சரியா, பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு ஓ
நன்றி.
வாழ்த்துக்கள். ஒரு போயிட்டு வாங்க, சந்தோஷம். சரி மச்சான், இப்படிதான் இருக்கணும். நல்லா ஆரம்பிச்சாச்சுண்டா.
ஓ.
நீங்க போயிட்டு வாங்க, பிரச்சனை இல்லை.